மோடி பொங்கல். ஏன் இந்த மோடி பொங்கல் கொண்டாடுறோம் தெரியுமா? நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு வருஷமும் அவர் பாரத தேசம் முழுக்க ஆண்டுகிட்டு இருந்தாலும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு கலாச்சாரம், பண்பாடு, ஒரு பண்டிகைன்னு இருக்கும். அந்த பண்டிகை எல்லாமே சிறப்பா கொண்டாடணும், அப்பதான் நம்முடைய கலாச்சாரம் காக்கப்படும் சொல்லி ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்க திருவிழாவை சிறப்பா கொண்டாட சொல்லியிருக்காங்க. அதான் தமிழகத்துல இந்த தை திருநாளை நம்ம மோடி பொங்கலா கொண்டாடுறோம். வருஷம் வருஷம் கொண்டாடுறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ஆண்டும் இதை சிறப்பா கொண்டாடிட்டு இருக்கோம். முதல் டைம் முதல் மாவட்ட அளவில் பண்ணோம், அடுத்து சட்டமன்ற அளவில் பண்ணோம். இன்னைக்கு பாருங்க, கிராம அளவில் நம்ம மோடி பொங்கல் கொண்டாடுறோம் நம்ம. ஏன்னா இதுதான் நம்முடைய கலாச்சாரம், இதுதான் நம்முடைய பண்பாடு. நாம இந்த ஊர்ல இருக்கிறோம், நம்ம ஒரு திருவிழா வச்சுன்னு வச்சுங்களேன், அந்த திருவிழாவில நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் வருவாங்க. எல்லாரும் 2 நாள் 3 நாள் ஒண்ணு கூடி சாமியை கும்பிட்டு சொந்தக்கார வந்தக்காரங்களாம் ஒண்ணு சேர்ந்து பேசி ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வந்துருப்போம். அதை மாதிரி இந்த பொங்கலும். ஆனா இப்ப வர்ற காலகட்டங்கள் மாறி மாறி, ஏன்னா இங்க வந்து செட்டில் ஆயிட்டு அவங்க வர்றது இல்லைங்க. அதனால என்ன ஆகுது, நம்மளுடைய சொந்த பந்தம் யாருன்னு நம்ம பிள்ளைகளுக்கு தெரியாம போகுது. எத்தனை பேருக்கு அப்பா அம்மாவுடைய கூட பிறந்தவங்க எத்தனை பேரு, அவங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க, அவங்க எங்கெங்கெல்லாம் இருக்காங்க, என்ன பண்றாங்க, என்ன படிக்கிறாங்கன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரியாது. எங்க அப்பா கூட பிறந்த 2 அத்தை இருக்குன்னாங்க, எங்க ஒரு அத்தை எங்க பாம்பேல இருக்குன்னாங்க, ஒரு அத்தை மெட்ராஸ்ல இருக்குன்னாங்க. அவங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க தெரியாது. இதுதான் நிலைமை இன்னைக்கு. ஆனா அதே ஒரு காலத்துல நாம சொந்தக்கார அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், பெரியப்பா, சித்தப்பா, அத்தை எல்லாம் ஒன்னோட சேர்ந்து அவ்வளவு சிறப்பா கொண்டாடுவோம். ஆனா இவன் வீட்டுல பொண்ணு இருக்கு, அந்த வீட்டுல பையன் இருக்கு, அப்படி எல்லாம் பேசி இந்த பொண்ணுக்கு இந்த பையன் கட்டி வைப்போமா, இந்த பொண்ணுக்கு இந்த பையன் ஜாதகத்தை பார்ப்போமா, எல்லாம் பேசுவோம். இந்த கலாச்சாரம் எல்லாம் மாறி போச்சுங்க. இந்த கலாச்சாரம் இப்போ இந்த திருவிழா தான் மீட்டெடுக்க முடியும். ஒவ்வொரு நாளும் திருவிழா சிறப்பாக கொண்டாடணும். இப்ப நம்ம ஊர் பொங்கல் வைக்கிறோம். நம்ம ஊரு இங்க இருக்க ஐயனார் இருக்கும், மாரியம்மன் இருக்கும், காளியம்மா இருக்கும், எல்லா ஊர்லயும் கோயில் இருக்கு. பொங்கல் வச்சா இதே 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி எத்தனை பேர் வந்தாங்க? ஒட்டுமொத்த ஊர்க்காரங்க, சுத்த சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துருவாங்க. இன்னைக்கு ஊர்ல இருக்கவங்களே பாதி பேர் வர்றதில்லை. காரணம் அவரோட எதுவும் இங்க வர்றதில்லை. இங்க கோயில் கொண்டாடுறது இல்ல, பொங்கல் திருவிழா சிறப்பா கொண்டாடுறாங்க. நாம தான் அதை மோடி பொங்கலை வச்சு அவரோட சொன்ன வார்த்தைக்காக சிறப்பா கொண்டாடுறோம். ஏன்னா இன்னைக்கு காலையில எவ்வளவு சிறப்பா கொண்டாடி இருக்கோம், இத்தனை பேர் ஒன்னோடு சேர்ந்திருக்கோம், எவ்வளவு பேர் பொங்கல் வச்சிருக்கீங்க, எவ்வளவு சொந்த பந்தம் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். இதே இந்த பொங்கல் நேரத்துல நம்மளால ஒண்ணு சேருவோமா? பொங்கல் அன்னைக்கு நம்ம வீட்டுல எங்க ஒரு ஆளு கேஸ்ல வைப்பாங்க, ஒரு ஆளு விறகு அடுப்புல வைப்பாங்க. அவங்க வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு 2 பேரும் 3 பேர் தின்னுட்டு அப்படி வீட்டுக்குள்ளே இருந்துக்குவாங்க. டிவியில போட்டுருவாங்க. டிவியில போல சீரியல் காலையில 10 மணிக்கு அது நைட்டு 11 மணி விருதுநகரா இருக்கட்டும், சிவகாசி.
இருக்கட்டும், ஸ்ரீவில்லிபுத்தூரா இருக்கட்டும், ராஜபாளையம் இருக்கட்டும், சாத்தூர் இருக்கட்டும், இந்த 6 ஊருமே நல்லா இருக்கும். எல்லா தொழில் இருக்கும், பள்ளி கல்லூரி எல்லாம் இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, இங்க அருப்புக்கோட்டை போனா எத்தனை கல்லூரி இருக்கு, எத்தனை பள்ளிக்கூடம் இருக்கு. விருதுநகர் போங்க, அவ்வளவு பள்ளிகள் இருக்கு, அவ்வளவு கல்லூரி இருக்கு, எல்லா ஊர்லயும் இருக்கு. ஆனா திருச்சுழியில சொல்லிக்கிற மாதிரி பள்ளிக்கூடம் இருக்கா பிள்ளை படிக்கிறதுக்கு? சொல்லிக்கிற மாதிரி கல்லூரி இருக்கா? ஒரே ஒரு கல்லூரி நாம பாரதிய ஜனதா கட்சி போராட்டம் பண்ணி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஒரு கலை கல்லூரி கொண்டு வந்து வச்சிருக்கோம். அதுவும் காட்டுக்குள்ள கட்டி வச்சிருக்கிறாங்க, யார் அதை படிக்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கு நம்மளுடைய கிருதுமால் ஆறு. இந்த போல கிருதுமால் ஆறுல மழை பெஞ்சு வைகையில தண்ணி வரும்போதெல்லாம் இந்த வர வைக்கலாம். வந்த விவசாயம் முப்பது நல்ல விளையும். அந்த விவசாயிகள் வெளியில ஏன்னா தண்ணி வரல. சரி, அதை விடுங்க, தொழிற்சாலையா கொண்டு வந்தீங்கன்னா வேலைக்கு இங்க இருக்கும், வேலை எதுவுமே இல்லை. ஏன்னா எந்த தொழிற்சாலையும் வர மாட்டேங்குது. இருந்த உள்ள திருச்சி இங்க கிருதுமாலத்துல புண்டராத்துல தண்ணி வர மாதிரி பண்ணிருக்கணும். இங்க விவசாயம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கணும். இங்க பல தொழிற்சாலையை கொண்டு வந்திருக்கணும். எவ்வளவு மனித வளம் இருக்கு. இங்க பள்ளி கொண்டு வந்திருக்கணும், சிறப்பான கல்லூரி கொண்டு வந்திருக்கணும். இது எல்லாம் செய்ய வேண்டிய ஆட்சியாளர் வேலை. ஆனா ஒரு குடும்பம் அவங்களே அவங்க அப்பா காலத்துல எம்எல்ஏ மந்திரி, இவர் காலத்துல இவரே எம்எல்ஏ மந்திரி, எல்லாம் இவரா இருக்காங்க. அவருக்கு திருச்சி சட்டமன்றம் அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்காக ஒரு தொகுதி மட்டும் வேணும். மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல, அதை தாண்டி இந்த தொகுதி மட்டும் திருச்சி சட்டமன்ற தொகுதி, ஏன்னா அவர் எம்எல்ஏ பேர் போட்டுக்கிறதுக்காக. இதை தாண்டி எதுவுமே இந்த ஊருக்கு பண்ணல. இன்னையாவது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, மக்கள் சிந்திச்சு ஓட்டு போடுங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரே எண்ணம், திமுக ஒரே எண்ணம், கடைசி நேரத்துல 500 1000 காசு கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க. ஏன்னா நம்ம மக்களுடைய அந்த நல்ல எண்ணங்க, கை நீட்டி காசு வாங்கிட்டா என்ன செய்ய? எப்பா இந்த வந்தானப்பா நான் மாரிமுத்து போய் வந்தேன், திமுக ஓட்டு போடு, அந்த உதயசூரியன் ஓட்டு போடுன்னு சொல்லி என் வீட்டுல 4 ஓட்டு இருக்கு, ஓட்டுக்கு 1000 4000 கொடுத்து போயிட்டான். என்ன செய்ய? கை நீட்டி காசு வாங்கிட்டோம், ஓட்டு தொலைவோம். இத மாதிரி செஞ்சு இந்த நல்ல எண்ணம் நினைச்சு நீங்க போடுறதுனால தான் இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு எந்த தொழில் வளமும் இல்லாம, எந்த பள்ளி கல்லூரி இல்லாம, இங்க யாரும் வாழ்றதுக்கு வழி இல்லாம இருக்கோம். அதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். அவங்க கையில காசு கொடுக்குறாங்க. இன்னைக்கு ஓட்டுக்கு 500 1000 கொடுத்தா கையில தான் கொடுக்குறாங்க. உங்க பணம், உங்களோட வாங்குற பணம், உங்களோட கொள்ளையடிச்ச பணம். இந்த 100 நாள் வேலை திட்டம் பாருங்க. இன்னைக்கு திமுகவும் காங்கிரசும் இந்த 100 நாள் திட்டத்தை காப்பாற்றுறதுக்காக உண்ணாவிரதம் இருக்காங்களா? 100 நாள் திட்டத்தை 125 நாள் ஆக்கியிருக்காங்க. நம்ம பாரத மோடி 100 நாள் திட்டத்தை 125 நாள் ஆக்கியிருக்காங்க. அதுபோக 7 நாள், 7 நாள்ல 7 நாள் சம்பளம் கொடுக்குறோம். முந்தையெல்லாம் 15 நாள், 20 நாள், ஒரு மாதத்துக்கு சம்பளம் வரும். இப்ப நீங்க வேலை பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஒரு சம்பளம் வந்துடும் உங்க அக்கௌண்ட்ல. அந்த ஜன்தன் திட்டம் ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்க இல்லையா, அந்த அக்கௌண்ட்ல உங்களுக்கு பணம் வந்துடும். இன்னொன்னு, நீங்க அப்ளை பண்ண எல்லாருக்கும் 15 நாளுக்கு வேலை கொடுக்கணும். எனக்கு 100 நாள் திட்டம் வேலை வேணும்னு சொல்லி நீங்க அப்ளை பண்ணீங்கன்னா நீங்க கேட்ட 15 நாளுக்குள்ள உங்களுக்கு வேலை கொடுக்கணும். அப்படி வேலை கொடுக்கலன்னா அவங்க உங்களுக்கு நஷ்ட ஈடாக ரூபா தரணும்.
பென்ஷன் தரணும். அதைத்தான் பாரத மோடி கொண்டு வந்திருக்காரு. நம்ம கிராமத்தில் இருக்க மக்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, அவங்க வாழ்க்கையை உயர்வதற்காக சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு நம்ம பாரத மோடி அவர்கள். ஆனா என்ன சொல்றாங்க? 100 நாள் திட்டத்தை பாஜக அரசு ஒழிச்சிருச்சு, மோடி 100 நாள் திட்டத்தை எடுத்துட்டாரு. இப்படி 2020ல சொல்லிதான் ஆட்சிக்கு வந்தாங்க. இவ்வளவு நாள் நூறு இருக்குல்ல, இனி இதை விட சிறப்பாக தான் கொண்டு வராங்க. அதனால இந்த திமுக ஆட்சியில் இவங்க சொல்ற எந்த ஒரு பொய்யையும் நம்பாதீங்க. அதே மாதிரி இந்த தை திருவிழாங்கிறது விவசாயிகளுக்காக நம்ம பண்ற திருவிழா. விவசாயிகள், விவசாய பெருங்குடி மக்கள் அவங்களை கௌரவப்படுத்தணும். அவங்களுக்கு ஒரு வருஷம் ஃபுல்லா உழைச்சிருக்காங்க, அவங்களுக்காக ஒரு திருவிழா கொண்டாடினா தை திருநாள் கொண்டாடுறோம். ஆனா பாரத நரேந்திர மோடி அவர்கள் இந்த விவசாயிகளுக்கு என்ன செய்யறாங்க? ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்காரு. கௌரவ நிதி, கௌரவ நிதி சொல்லி 4 மாதத்துக்குள்ள 2000 2000 உங்க அக்கௌண்ட் வந்துட்டு இருக்கோம். இந்த விவசாயம் வாங்குறீங்களா? விவசாய கௌரவ நிதி 2000 வாங்குறீங்களா? எத்தனை பேர் வாங்குறீங்க? நீங்க வாங்குறீங்க. யோசிச்சு பாருங்க. இன்னொரு விஷயம் சொல்றேன். 2021ல இந்த திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இங்க தமிழகத்துல இந்த கௌரவ நிதி வாங்கினவங்க எண்ணிக்கை வந்து 47 லட்சம் பேர். 2021ல திமுக ஆட்சி வரும்போது 47 லட்சம் பேர் வாங்கினதுல இன்னைக்கு 2025 கடைசி 26 வந்துருச்சு. இன்னைக்கு அந்த கௌரவ நிதி வாங்குற எண்ணிக்கை 20 லட்சம் பேர் குறைஞ்சிருச்சு. 47 லட்சம் பேர் இருந்த இடத்துல இப்ப ஏன் இந்த 5 வருஷத்துல இந்த 4 திமுக ஆண்ட இந்த 4 வருஷத்துல 20 லட்சம் குறைஞ்சு போச்சு. அப்புறம் 27 லட்சம் விவசாயிகள் எங்க? 27 லட்சம் விவசாயிகள் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கௌரவ நிதி கிடைக்கல. ஏன்னா கிடைக்கல? ஏன்னா நீங்க சொல்றீங்க இல்லையா, கௌரவ நிதி வாங்க நாம கைது பண்ணுவீங்கல்ல, நீங்க யாரு ஓட்டு போடுவீங்க? மோடிக்கு ஓட்டு போட்டுருவீங்கல்ல, தாமரைக்கு ஓட்டு போட்டுருவீங்கல்ல. அது கிடைக்க கூடாதுன்றதுனால தான் அந்த விவசாயிகளுக்கு கிடைக்கிற கௌரவ நிதியை ஃபுல்லா குறைச்சிட்டாங்க. முந்தையெல்லாம் விவசாயம் பண்ணா உங்களுக்கு எல்லாத்துக்கும் காப்பீடு இருக்கும். அது மழை பெஞ்சு, ரொம்ப அதிகம் மழை பெஞ்சு அழுகி போனாலும் சரி, நீங்களே யோசிச்சு ஓட்டு போடுங்க. காசு கொடுத்தா வாங்கிக்கோங்க. காசு உங்க காசு, அது யாரும் அவங்க அப்பா வீட்டு காசு கிடையாது. வாங்கிக்கோங்க. யார் வந்தா சரியா இருக்கும், யார் வந்தா நமக்கு இந்த திருச்சுழி சட்டமன்றத்துக்கு ஒரு விடிவு காலம் வரும், நம்ம கிராமத்துக்கு விடிவு காலம் வரும், மக்கள் இந்த திட்டங்கள் நமக்கு கிடைக்கும். அவங்களுக்கு பார்த்து நீங்க ஓட்டு போடுங்க. அடுத்து 2026ல தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை சேர்ந்த ஒருத்தர் எம்எல்ஏவாக இருந்து மிகப்பெரிய ஒரு திருவிழாவை இன்னைக்கு கொண்டாடின இந்த மோடி பொங்கல் திருவிழாவை நாளைக்கு இது சட்டமன்றமே சேர்ந்து ஒண்ணு போல பிரம்மாண்டமா கொண்டாடுவோம். கொண்டாடுவோமா? கொண்டாடுவோமா? இந்த ஒரு சிறப்பான நிகழ்ச்சி கலந்து கொண்ட எங்களுக்கெல்லாம் இவ்வளவு வரவேற்பு அளித்த வரிசையூர் கிராம பெருமக்கள், பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் எல்லாருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நிகழ்ச்சி. ஊர் பொங்கல், நம்ம ஊர் பொங்கல். சந்தோஷம். நன்றி, நன்றி, நன்றி.